ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, இப்போது பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் காசா லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுல இருந்துட்டு இருக்கு, மறுபக்கம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவுல இருந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அதுல அடுத்த கட்டமாக வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒரே பக்கமா திருப்பப்படும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான சண்டையை நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு என்ன பண்ணுவாங்க, ஈரானையும் சேர்த்தி வம்பிழுத்து ஈரான், லெபனான், காசா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலு எல்லாருமே சேர்ந்து சண்டை போடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க இப்ப கொஞ்ச நாளா. அதனால வந்து ஈரான் மேலதான் எல்லா கான்சென்ட்ரேஷனும் இப்ப வந்து ட்ரம்ப் வந்து செலுத்திட்டு இருக்காரு. அதுக்கான வேலையாக ட்ரம்ப் வந்து ஆட்களை எல்லாம் நியமித்துட்டு இருக்காரு அப்படிங்கறத நம்ம ஒரு வாரமா பாத்துட்டு இருக்கோமா. ஆனா குறுக்கால பூந்த ஜோ பைடனுடைய ஆட்சி இப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மாத காலம் வந்து ஆட்சி முடியறதுக்கு இருக்கு. ஜனவரிக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தா ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவாரு. அதுக்குள்ள நாம என்ன பண்ணிடணும்னா, இந்த ரஷ்யா பிரச்சனையை நிறுத்துறதுக்கு நம்ம விடக்கூடாது. அதாவது ட்ரம்ப் ரெண்டு மாசம் கழிச்சு வந்தா நிறுத்திடுவாரு. ஆனா அவர் வந்தாலும் கூட நிறுத்த முடியாத மாதிரி ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிட்டோம்னா அப்ப என்ன ஆகுதுன்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை நிறுத்தாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இப்ப ஜோ பைடனுடைய அரசு உக்ரைனுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க, ரஷ்யா மேல வந்து நீண்ட தூரம் பயணிச்சு வந்து தாக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்துங்கன்ட்டு. இத்தனை வருஷமா வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் நீண்ட தூரம் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்காம இருந்தாங்க. ஏவுகணைகள் அவர்கள்ட்ட இருந்தாலும் சரி, அமெரிக்கா ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்காங்க. கொடுத்து வச்சிருந்தாலும் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் உக்ரைன் வந்து பயன்படுத்த முடியும். தொடர்ந்து வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கேட்டுட்டே இருந்திருக்காங்க ஜோ பைடன்ட்ட, எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க பர்மிஷன் கொடுங்கன்ட்டு. ஆனா ஜோ பைடன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு, தள்ளி தள்ளி போட்டுட்டே இருந்தாரு. சரி நம்ம எலெக்ஷன்ல வந்ததுக்கு பிறகு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளி போட்டாங்க. இப்ப வந்து அவ்வளவுதான், இனி எலெக்ஷனுடைய ரிசல்ட்டும் வந்துருச்சு, நம்மளுடைய ஆட்சியும் போக போகுது. அதனால இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு உக்ரைனுடைய பிரச்சனை நிறுத்திட்டா தப்பெல்லாம் யார் மேல போகும்னா ஜோ பைடன் மேலதான் போகும். அப்ப இவர் இருக்கும்போதுதான் பிரச்சனையெல்லாம் வந்து பெருசு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதனாலே இப்ப என்ன பண்ற பிளான போட்டாங்கன்னா, இந்த பிரச்சனையை அவர் வர்றதுக்குள்ள நிறுத்த முடியாத ஒரு லெவலுக்கு கொண்டு போலான்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி கேட்ட அந்த பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நீங்க என்ன பண்ணிக்கோங்க, உக்ரைன் மேல வந்து நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்துங்கன்ட்டாங்க. இப்ப இதுக்கும் காசா விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன்னா இதுவரையும் வந்து உக்ரைன் வந்து ரஷ்யா மேல நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்தாதனால ரஷ்யா வந்து என்ன பண்ணல, அணு ஆயுதம் போடாம இருந்தாங்க. ஆனா எப்ப இந்த பர்மிஷனை கொடுத்துட்டாங்களோ ஜோ பைடனு, அதுக்கப்புறம் ரஷ்யா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க எங்களுடைய அணு ஆயுத திட்டத்தை வந்து மாத்த போறோம், ரூல்ஸை மாத்த போறோம். அதாவது நீங்க நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யாவுல அழிவை ஏற்படுத்தினால் அந்த அழிவு எங்களுக்கு நடந்துச்சுன்னா நாங்க விட மாட்டோம், கொண்டு போய் என்ன பண்ணுவோம், அணு ஆயுதத்தை வந்து உக்ரைன் மேல போட்டுருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. இப்ப நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்த இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மாசம் கழிச்சு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த சண்டையை நிறுத்த முடியாது. இப்ப அந்த சண்டையை நிறுத்துனாங்கன்னா ஒட்டுமொத்தமா வந்து ஈரான் பக்கம் திசை திரும்புறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. ஆனா அந்த சண்டையை நிறுத்த முடியாட்டினா முழுசா ஈரான் பக்கம் திசை திரும்ப முடியாத ஒரு நிலைமை ட்ரம்ப்புக்கு வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா ஒரே நேரத்துல ரெண்டு பக்கம் வந்து சண்டையை ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிறதும் கேள்வி. அதை மீறி ஈரானையும் வம்பு கிழுத்து விட்டாலும் அது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து பெரும் நஷ்டமா தான் பார்க்கப்படும். அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து பார்க்கும்போது ரஷ்யாட்ட அடி வாங்குவாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஈரான்ட்ட அடி வாங்குவாங்க. அதுலயும் வந்து ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து எங்க இருக்கிறாங்கன்னா சிரியால இருந்துட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து ரஷ்யா என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா உக்ரைனுக்கு இவங்க பர்மிஷன் கொடுத்ததை ஒரு காரணமா வச்சு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, அமெரிக்காவுடைய படைகள் மேல வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அமெரிக்கா படைகள் வந்து ரஷ்யாவுடைய விஷயத்துல நேரா உள்ள போகாட்டினாலும் ஈரானுடைய விஷயத்துல உள்ள போறதுக்காக அவங்க இருக்கிறாங்க, படைகளையே அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதனால என்ன ஆயிரும்னா இப்ப ரஷ்யா உக்ரைன் மேல வந்து அணு ஆயுத தாக்குதலே பண்றதுக்கான ஒரு காரணமும் வரப்போகுது. அது இல்லாம இன்னொரு பக்கம் வந்து ஈரான் கூட சேர்ந்தும் அமெரிக்காவை அடிக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு வாய்ப்பும் காரணமும் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிலவரம் பார்க்கும்போது அப்படியே வந்து ஆய்வாளர்கள் முன்னாடி சொன்னதெல்லாம் மாறி இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு. ட்ரம்ப் வந்தா சமாதானம் வரும், அமைதி வரும்டாங்க. ஆனா ட்ரம்ப் வந்தாலும் சமாதானத்துக்கு வாய்ப்பு இல்லாத நிலைமைக்கு இப்போது ஜோ பைடன் அரசு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் ட்ரம்ப்புடைய மகன் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய தந்தை வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு சமாதானத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே நாங்க நிறுத்தணும்னு ஆசைப்படக்கூடிய சண்டையெல்லாம் இவங்க பெருசுபடுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜோ பைடன் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஜனவரிக்கு பின்னாடி பிரச்சனைகள் இன்னும் அதிகமா தான் போக போகுது. ஈரானோடு நேரடியாக வந்து அமெரிக்கா சண்டை போட போறாங்க. அதே நேரத்துல ரஷ்யாவுடைய பிரச்சனையும் நிக்காதனால ரஷ்யாவும் களமிறங்கி அமெரிக்காவை எதிர்த்து ஈரான் கூட சப்போர்ட்டாக நிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுல ஒரு விதத்துல பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக மக்கள் அனைவருக்குமே பிரச்சனை தான். நம்மளை முதல் கொண்டு எல்லாரையும் எடுத்துட்டீங்கன்னா எல்லாருக்குமே இதனால வந்து நிறைய நஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, எல்லாமே உண்மைதான். ஆனா ஈரான் பக்கம் வந்து பார்க்கும்போது ரெண்டு பக்கமுமே சண்டை இருக்கும்போது அவங்களுடைய சப்போர்ட்லாம் கிடைக்கும் போது அது வந்து ஈரானுக்கு ஒரு விதத்துல பிளஸ்ஸா போயிடும். அது மட்டும் இல்லாம இப்பவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரஷ்யாலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறுபடியும் சிரியாவுல நிறைய மிலிட்ரி பேசஸை வந்து நிறுவி கொண்டிருக்காங்க. மறுபடியும் மிலிட்ரி பேஸ்ன்னு பார்த்தா ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. இருந்தாலும் அங்க என்ன பண்றாங்க, இஸ்ரேல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கறனால மறுபடியும் மறுபடியும் புதிய ஆட்கள் புதிய இடங்களை புடிச்சிட்டு இருக்காங்க. ரஷ்யா அங்க வந்து என்ன பண்றாங்க, பர்மிஷன் வாங்கி வந்து மிலிட்ரி பேசஸை போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் இப்போ ஒரு அச்சுறுத்தலாக மாறிட்டு இருக்காங்க. சிரியாவிலதான் வந்து அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேசஸும் இருக்கு, இஸ்ரேலுடைய மிலிட்ரி பேசஸும் இருக்கு. அங்கிருந்து அவங்க என்னென்னமோ நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க ஈரானை முடக்கிறதுக்காக.
ஆனா அந்த இடத்துல வந்து இப்ப ரஷ்யா உள்ள வந்துட்டு நாங்க வரோம், நீங்க அந்த இடத்துல அந்த கோலன் ஹைட்ஸ்ல இருந்து சிரியாவுக்குள்ள ஏதாவது ஒரு முன்னெடுப்பு செஞ்சீங்கன்னா நாங்க உங்களை விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பார்க்க போனா வந்து ஈரானோடு சேர்ந்து ரஷ்யாவும் சேர்ந்துதான் வந்து இப்ப வந்து அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய, இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய நிலைமை வந்து வந்திருக்கு. ஒரு பக்கம் அவங்க தனியா உக்ரைன் எதிர்ப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஈரானோடு சேர்ந்து அமெரிக்கா இஸ்ரேலை எதிர்க்க போறாங்க. அது சம்பந்தமா நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, நான் இன்னைக்கு தான் ட்ரம்ப்கிட்ட பேசினேன், பேசும்போது நான் எங்களுக்கும் உங்களுக்கும் யார் த்ரெட்டனா இருக்கா, யார் அச்சுறுத்தலா இருக்காங்கன்னு பார்த்தா ஈரான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களா பேசிக்கிட்டோம், அவரும் வந்து ஒத்துக்கிட்டாரு ட்ரம்ப்பும் அப்படிங்கிற மாதிரி வந்து நெத்தன்யாகு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நெத்தன்யாகுக்கு வந்து ஈரான் விஷயத்துல ட்ரம்ப் முழுசா வந்து உதவி கொடுக்குறாரு அப்படிங்கிறது வெளிப்படையாகவே வந்து நிறைய விஷயங்கள் மூலமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னாவே அவருக்கு கன்ஃபார்மா ஐடியா இருக்குது, ஈரான் விஷயத்துல வந்து கண்டிப்பா நம்ம வந்து யுத்தத்தை ஆரம்பிக்க தான் போறோம் அப்படிங்கக்கூடிய ஐடியால இருக்காங்க. ஈரானும் எல்லா விதத்திலையும் வந்து தயாராகி கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னா முழு நீள சண்டை வரப்போது, அமெரிக்காவும் களமிறங்க போறாங்க, எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும்னு சொல்லி ஏமன் ஆகட்டும் சிரியாவாகட்டும் எல்லா பக்கம் இருந்துமே அவங்க தயாராக இருக்கிறாங்க. இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை என்ன ஆச்சுன்னு பார்த்தா, ஏமன்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொந்தளிச்சுட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஜும்மாவுடைய நேரத்துல எல்லாரும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களை விடுங்க, நாங்க போறோம், லெபனான்ல நடக்கக்கூடிய அத்துமீறல்கள், காசால நடக்கக்கூடிய அத்துமீறல்கள் எல்லாம் எங்களால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய போராளிகளாகட்டும் பொதுமக்களாகட்டும் கொந்தளிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏமன்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இப்ப ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குது. அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, லெபனான்ட்ட சமாதான பேச்சுவார்த்தைக்காக நாங்க ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்களா, அந்த ப்ரொபோசலை லெபனானுடைய போராளிக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. ஆனா இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி பார்க்கும்போது இதை கொண்டு போய் மறுபடியும் இஸ்ரேல்கிட்ட கொடுத்தா இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கறத பொறுத்துதான் இருக்கு. ஏன்னா லெபனானுடைய போராளி குழுக்கள் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய லிட்டானி நதி பகுதி பின்னாடி போங்கன்னு இருக்காங்க. அதுக்கு இவங்க வந்து போறேன்னு சொல்லியிருக்கிறதாக இப்ப சொல்றாங்க. ஆனா இன்னும் லெபனான் தரப்புல இருந்து செய்திகள் வரல, அமெரிக்கா தரப்புல இருந்து செய்திகளை கொடுத்திருக்காங்க. இதை நாங்க கொண்டு போய் இஸ்ரேல்கிட்ட பேசிட்டு தான் நாங்க வந்து பதில் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு. ஆனா இஸ்ரேலி காட்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாம நல்லா பிளானை போட்டு வச்சிருக்கோம், நம்ம கரெக்டா முன்னேறிட்டு தான் இருக்கிறோம், நாம வந்து பின்வாங்க போறது இல்ல, லெபனானே நம்ம என்ன பண்ண போறோம், கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்து இஸ்ரேல்ல இருந்து பேட்டி கொடுத்த இக்சாத் பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ராணுவ அதிகாரி அவர் இன்னைக்கு வந்து பார்த்தா எங்க மேல ஆறு முனைகள்ல இருந்து அடி வந்துட்டு இருக்குது. ஒண்ணு வந்து பார்க்கும்போது காசா, இன்னொரு பக்கம் லெபனான், அதுக்கப்புறம் வந்து ஈரான், ஈராக், சிரியா, ஏமன்னு சொல்லி எங்க மேல ஆறு முனைகள்ல இருந்து அடி வந்துட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்க்லயும் இப்ப நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கோம், அங்கேயும் எங்களுடைய வீரர்கள் தரைவழிக்கு போய் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அங்கிருந்து வந்து ஏவுகணை தான் வரலையோ தவிர தரை வழியில போய் வந்து நல்லா அடி வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது எங்களால சமாளிக்க முடியல. ஆனா நெத்தன்யாகு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு, அவருடைய ஆட்சி வந்து போயிடும் அப்படிங்கறதுக்காக, அவருடைய ஊழல் வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துரும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம தொடர்ந்து ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம், முன்னேறிட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு லெபனானுக்கு ஆள் அனுப்புறதும் அதுக்கப்புறம் காசாவுக்கு ஆள் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அதிக வேலையை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதனால இஸ்ரேலுடைய எல்லா விஷயமும் அந்த கட்டுமானமே வந்து ராணுவ கட்டுமானமே என்ன ஆயிரும்னா சுக்கு நூறா போயிரும். ராணுவத்துல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஒரு பெரும் இழப்பை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் மறைச்சிட்டு தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் இந்த போரை வந்து தொடர்ந்துட்டு இருக்காங்க. இந்த போரை இன்னும் தொடர்றது இஸ்ரேலுக்கே நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இக்சாக் பிரிக்ஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. என்னதான் இவங்கள மாதிரி வந்து சில ஆட்கள் உண்மையை சொன்னாலும் அழுது தவிச்சாலும் சரி, அதை நெத்தனியாகு வந்து கேட்டுக்கொள்வதே கிடையாது. அதுலயும் ட்ரம்ப் எல்லாம் வந்ததுக்கு பிறகு வந்து ரொம்ப சௌரியமா போச்சு நெத்தனியாவுக்கு. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இவருடைய பேட்டியை பார்த்துட்டு இன்னும் வந்து ரொம்பவே ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு நெத்தனியாகவே கிளம்பி போங்க, உங்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அதிகமா நீங்களே பங்கருக்குள்ளதான் இருந்துட்டு இருக்கீங்க, பத்தாவதுக்கு உங்க வீட்லயே இதோட வந்து மூணு நாலு தடவை வந்து தாக்குதல் நடத்தப்பட்டுருச்சு, இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது தொடர்ந்து நீங்க இன்னும் சண்டையை செய்யறதும் எங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களெல்லாம் வந்து எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறீங்க, அது எங்க குடும்பத்தினருக்கும் சேர்ந்து இழப்பு தானேன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க. ஏன்னா அங்கிருந்து வந்து சண்டை போடுறவங்களா அங்க இருக்கக்கூடிய நார்மல் பீப்புள் தான், எல்லாருக்குமே ரூல்ஸ் இருக்குது, கண்டிப்பா ஆர்மியில கலந்துக்கணும்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்க்கும்போது அதிகமானவங்க ஆர்மி ட்ரைனிங் வந்து எடுத்திருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஆர்மியில வந்து அனுப்பி விட்டுறாங்க உள்ளக்குள்ள. அப்படி தரைப்படையாக போய் நிறைய பேர்த்த வந்து அங்க இருக்கக்கூடிய குடும்பத்தினர் இழந்திருக்காங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரு இருநூறு ஹாஸ்டேஜஸ் பத்தி தான் தெரியும். அது இல்லாம ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஊனமாயிருக்காங்க, இறந்திருக்காங்க, மனநிலையெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்கள யாருன்னு பார்க்கும்போது இஸ்ரேல்ல வந்து இருக்கக்கூடிய மக்கள் தான். அவங்களதான் வந்து ஆர்மிக்கு ட்ரைனிங் பண்ணி அவங்கள வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.